இங்க இருக்கிற ஒரே நடிகர் போட்டோ வந்து vadivelu அண்ணன் போட்டோ இருக்காங்க. vadivelu சாரோட போட்டோ.
நான் அந்த ஒரு ஃபோட்டோ தான் வச்சிருக்கேன்.
பிரபுதேவா சாரும் vadivelu சாரும் பண்ண லூட்டி.
நம்ம பேசுகிறோம் பேசல, divorce divorce இல்லை அப்படி கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கும். எனக்கும் கொரோனா வந்தது ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேயே.
ம்.
எனக்கு ரொம்ப சிவியராக வந்துருச்சு. பொழைச்சதே பெரிய விஷயம்னு சொல்லுவாங்கல்ல. ஒன் மந்த் யாரும் மீட் பண்ணவே இல்லை. நாங்கள் வீட்டு உள்ளே தனியாக நான் பசங்க அங்கே போயிட்டாங்க, அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்க. அவர் நான்வெஜ் சாப்பிட மாட்டார்.
சமையல். உங்க சமையல் எப்படி சாப்பிடுறதா?
சாம்பார், உருளைக்கிழங்கு, அப்பளம்.
சாம்பார் தான். இல்ல.
நான் தூங்குறதே வந்து மூணு மணிக்கு, மூன்றரை மணிக்கு mid night.
என்ன
Five thirty, six forty five அது மாதிரி வேக்கப்.
மூணு மணி நேரம் தான் தூங்குவீங்களா?
ரெண்டு பிள்ளைங்களும் சமைப்பாங்க. அப்பா எனக்கு கால் வலிக்குது, கை வலிக்குது, சமைக்க முடியல அப்படின்னா ரெண்டு பேரும் சமைச்சிடுவாங்க. ஆளுங்கெல்லாம் எப்படி என்ன மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியாது.
இந்த லைஃப் வந்து இப்ப ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு லெசன்ஸ் கத்துக் கொடுக்கும். உங்களுக்கு இந்த லைஃப் கத்துக் கொடுத்த லெசன்ஸ்?
நீங்கள் எப்படி, இவங்க எப்படி, அவங்க எப்படி அப்படின்னு இந்த ஒரு பத்து வருஷத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. ஆளுங்கெல்லாம் எப்படி என்ன மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஆஃப்டர் மேரேஜ், கல்யாணம், குழந்தைங்க வளர்க்குறது அப்படிதான். பாப்பாவை பார்த்துக்கிறது, பெரிய பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவரை பார்த்துக்கிறது, அந்த மாதிரி தான் இருந்தேனே தவிர வேறு ஒன்றும் தெரியாது எனக்கு.
ஆனா இப்ப இந்த கடைசி பத்து வருஷத்துல லைஃப்னா என்ன அப்படின்னு?
பத்து வருஷம் கூட சொல்ல முடியாது. After corona
ஓ! ஓகே.
அதுக்கப்புறம் நிறைய தெரிஞ்சுட்டேன் நான். என்ன இப் இப்படி தான் இருப்பாங்களா அப்படின்றது. இப்போ ஒருத்தர் கெஸ் பண்ணுவோம்ல நம்ம, இப்போ இவங்க இப்படி தான் அவங்க அப்படி தான் அப்படின்ட்டு.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அந்த மாதிரி கெஸ்ஸிங்கை வந்து இப்போ ஒரு ஆறு வருஷமாக தான் நான் தெரிஞ்சுட்டேன்.
கொரோனாக்கு அப்புறமா அந்த காலகட்டத்துல இருந்து.
ஆமாம், அந்த காலகட்டத்தில் எனக்கும் கொரோனா வந்தது.
ஓ! அப்படியா? முதல் ஃபேஸ்லயே வந்ததா உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேயே ரொம்ப சிவியராக.
எப்படி அது எப்படி ஓவர் கம் பண்ணீங்க அப்படின்னா? ஆனா
ஒன் மந்த் யாரும் மீட் பண்ணவே இல்லை. நாங்கள் வீட்டு உள்ளே தனியாக நான், என்னுடைய மேடு ஒரு ப பொண்ணு இருந்தா, நாங்கள் ரெண்டு பேரும் தான். பசங்க அங்கே போயிட்டாங்க, அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்க.
அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஸோ அவங்களுக்கும் லைட்டாக வந்தது, மைல்டாக. எனக்கு ரொம்ப சிவியராக வந்துருச்சு. பொழைச்சதே பெரிய விஷயம்னு சொல்லுவாங்கல்ல.
இல்ல அப்படி இருக்கும்போது இப்ப யாருமே இல்ல. நமக்கு இன்னும் பசங்களும் கூட ஏன்னா இது பரவக்கூடிய நோயின்றதுனால யாரும் கூட இருக்க முடியாது.
ஆ அது கூட வச்சுக்க கூடாதுல்ல. நான் டாக்டர் ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணி சார் வந்து எனக்கு மெடிசன்லாம் அனுப்பிட்டே இருப்பாங்க.
ஸோ அந்த டைம்ல எவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்தாரு உங்களுக்கு?
ஆ ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இந்த மெடிசன் எடுக்கணும் அப்படின்ட்டு எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டும் டாக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க மூலியமா எனக்கு மெடிசன்லாம் ஃபோன் பண்ணி ரெஃபர் பண்ணி ரெகுலராக, ஆமாம், ரெஃபர் பண்ணிகிட்டே இருப்பார்.
ரெகுலரா பேசுவாரு. எப்படி இருக்கீங்க? செக் பண்றது ரெகுலரா கேட்டு.
இந்த மெடிசன் எடுக்கணும், அது எடுக்கணும் அப்படின்ட்டு. ஒரு ஒன் மந்த் அப்புறம் சரியாயிடுச்சு.
உங்களுடைய டெய்லி ரொட்டீன் இப்ப எப்படி இருக்கு உங்களோடது?
டெய்லி ரொட்டீன் வந்து நான் தூங்குறதே வந்து மூணு மணிக்கு, மூன்றரை மணிக்கு Mid night.
ஏன் நைட் என்ன?
டிவி பார்த்துட்டு இருப்பேன். படம், மூவிஸ்.
எப்பவுமே லேட் நைட் வாட்சிங் தானா அப்பனா?
Late night, night bird. அதுக்கப்புறம் five thirty, six forty five அது மாதிரி வேக்கப்.
மூணு மணி நேரம் தான் தூங்குவீங்களா?
ஸ்கூலுக்கு அனுப்புறது அந்த வேலை இதெல்லாம் பார்த்துட்டு, அவர் போனதுக்கப்புறம் யூடியூப்.
பார்ப்பீங்க, யூடியூப் பார்ப்பீங்க. ஓ! ரொம்ப
பாப்பேன். ஃபோனு. ஃபுல்லா அதுதான்.
வீட்டுக்கு நாங்க வந்ததுக்கப்புறம் நாங்க நோட் பண்ணது வந்து, இப்ப சார், நீங்க, பசங்க இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் இருக்கு. இங்க இருக்கிற ஒரே நடிகர் ஃபோட்டோ வந்து வடிவேலு அண்ணன் ஃபோட்டோ இருக்காங்க. வடிவேல் சாரோட ஃபோட்டோ அங்க.
அவங்க வந்து லாஸ்ட் இயர் வந்து சாருக்கு ஷூட் நடந்துட்டு இருந்தது. பின்னி மில்ல.
ஓகே.
அப்போ போயிருந்தாங்க ரெண்டு பேரும். கேரவன்ல எடுத்த ஃபோட்டோ அது.
ஒரு ரீல் ஒண்ணு வந்தது. சிங் இன் த ரெயின் அது அப்ப எடுத்ததா அது ரெண்டு பேரும் பாடி அந்த ஒரு ரீல்.
இல்ல, இல்ல. அப்ப இல்ல.
ஓகே.
அதுக்கு முன்னாடி எடுத்தது.
அது அதுக்கு முன்னாடி எடுத்தது. ஆனா அந்த ரீல் ரொம்ப பாப்புலர்.
ஆமா.
ரெண்டு பேருமே சிங் இன் the rain பாடி.
ஆமா. Sing in the rain. ஆமா. Nice person.
இல்ல நீங்க இப்ப கேரவன்ல பார்த்து ஃபோட்டோ எடுத்தாங்க ஓகே. வீட்ல ஒரே நடிகரோட ஃபோட்டோ மட்டும் இருக்கே. அது இப்ப அவர் வந்து பசங்களோடயும், சாரோடயும் இருக்கிற ஃபோட்டோ.
நான் அந்த ஒரு ஃபோட்டோ தான் வச்சிருக்கேன். எடுத்திருக்காங்க. பட் என்னவோ அது ஒண்ணு மட்டும் அப்படியே வந்துடுச்சு.
அது மாட்டணும் அப்படின்னு தோணியிருக்கு. இப்ப அந்த ஷோலயுமே அவங்க ரெண்டு பேரும் அடிச்ச லூட்டி வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. எப்படி ரிஷியோட டான்ஸ் எல்லாருக்குமே ஒரு எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களோ, இன்னொன்னு வந்து பிரபுதேவா சாரும், வடிவேல் சாரும் பண்ண லூட்டி.
ஆமா.
அவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்டேஜ் கீழயும் சரி அவங்க ரெண்டு பேருமே
அந்த இல்ல அந்த இந்த படம் ஒரு படம். ஊட்டியில. அவர் லேடி ட்ரெஸ் போட்டுட்டு
மனதை திருடி விட்டாய்.
மனதை தட்டி விட்டாய்.
All day jolly day song.
All day jolly day. அதுல வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். ஊட்டியில தான் ஃபுல்லா ஒரு ஒன் மந்த்துக்கு மேல ஷூட் பண்ணாங்க. ஸோ அந்த டைம்ல நானும் அங்க போய் தங்கி தான் இருந்தேன்.
ஓ! அங்க இருந்தீங்களா நீங்க? அப்ப ஷூட்டிங் ஸ்பாட்லாம் கூட.
ஃபுல் டிரைவிங்.
அப்படியா? ஓ! நல்லா டிரைவ் பண்ணுவீங்களா நீங்க? ஓ!
ஓட்டுவேன். ம்.
ஹில்ஸ்லயே ஓட்ட ரொம்ப பிடிக்கும் அப்பனா.
ஹில்ஸ்ல. ஸோ அப்போ வந்து ஒரு ஒன் மந்த் அங்க இருந்தோம். ஜூன் மாசம் அ ஜூன் இல்ல, மே.
ம்ஹ்ம்.
ஸ்கூல் ஹாலிடே வந்து பாப்பாக்கு.
ஆமா. அந் ஓகே.
பெரியவர் அவரு பெரியவர் இருந்தாங்க இல்லையா? அவருக்கு லீவுன்றனால நாங்க ஒன் மந்த் அங்க போயிட்டோம். ஃபுல்லா ஜென்னு கார்லாம் அங்கேயே ஓட்டிக்கிட்டு அப்படி.
அந்த படத்துல அநியாய லூட்டி அடிச்சிருப்பாங்களே ரெண்டு பேரும். விவேக் சார் வேற இருப்பாரு படத்துல வேற மூணு பேரும் சேர்ந்துகிட்டு.
சூப்பரா இருக்கும். அந்த ஹோட்டல் இதெல்லாம்.
ஆமா, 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 ஆமா.
விவேக் சார் படம் சூப்பர்.
நீங்க இடையில வந்து சொன்னீங்க எனக்கு டிரைவிங் ரொம்ப பிடிக்கும். நானே ஓட்டுவேன்னு. ரெகுலரா அப்படி வெளிய போறது உண்டா? சோலோ டிரைவ் பிடிக்குமா? இல்ல பசங்கள கூட்டிட்டு போறது?
என் டிரைவிங் என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ! இந்த மாரி அம்மா கிடைக்கிறது தான் பெரிய விஷயம் தெரியுமா? பொதுவா வீட்ல வந்து அம்மா எப்பவுமே பின்னல் சீட்ல உட்காந்துருவாங்க போயிட்டு.
ஆமா.
நீங்க அப்படி லாங் டிரைவ்ல எங்க போயிருக்கீங்க? அந்த மாரி கார் எடுத்துட்டு போறது?
நாங்க மாயாஜால், ஈசிஆர் அந்த மாரி போயிடுவோம்.
ஈஸியா போவாங்க.
பாப்பாங்கள கூட்டிட்டு. இப்போ இப்போ வளர்ந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நான் ஆக்சுவலி நான் டிரைவ் பண்ணக்கூடாது இப்போ.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
கொஞ்சம் I'm not well.
Okay, okay.
So அதனால கார் வந்து ஸ்கூலுக்கு மட்டும் ட்ராப் அண்ட் பிக்கப் பண்ணுவேன். மத்தபடி கார் எடுக்கறதில்ல. பக்கத்துல இங்க எங்கன்னா போனோம்னா அண்ணா நகர் போயிட்டு வருவேன்.
ம்ஹ்ம். நியர்பை போவீங்க இப்ப. பட் ஆனா அந்த டைம்ல அதுதான் சொல்றேன்.
நியர்பை தான். அப்ப வந்து பாண்டிச்சேரியே போயிருக்கேன் நானு.
வெளியூர்லாம் போயிருக்கீங்க, ஓட்டியிருக்கீங்க நீங்க அந்த மாரி.
நல்லா ஓட்டிட்டு போவோம்.
உங்க ரெண்டு பேரோட பிரிவுக்கு பிறகு அ உங்க ரெண்டு பேரோட நட்பு எந்த அளவுக்கு பலமாகி இருக்கு?
நல்ல ஸ்மூத்தா போயிட்டுருக்கு. இந்த பிளவு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாரிலாம் ஒண்ணுமே இல்ல. எதுவா இருந்தாலும் எங்க குழந்தைங்கள பத்தி நாங்க ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணிக்குவோம். அதர்வைஸ் நமக்கு தேவையில்லல்ல.
அதே மாரி ஒருத்தர் ஒருத்தர் முடிவு எடுக்கும்போது, அதுக்கு இன்னொருத்தரும் அத ஒத்து போறது உண்டு.
ஆ, ஆ ஒத்துக்கிறது.
அந்த மாரி.
இப்ப நான் இப்ப நான் டிசைட் பண்ணேன்னா, நான் இத சொல்லுவேன் அவங்ககிட்ட.
பிள்ளைங்க விஷயத்துல.
கன்வே பண்ணிடுவேன் சார்கிட்ட.
ஆ.
அவரு ஓகே. அவரு எதுனா பண்ணாருன்னா, என்ட்ட கன்வே பண்ணிடுவாரு. ஸோ ஓகே, அவ்வளோதான்.
அந்த புரிதல் ரெண்டு பேருக்குமே இருக்கு.
ஆ புரிதல். ஆ ரெண்டு பேருக்குமே. ஏன்னா பிள்ளைங்க மெயின் இல்ல நம்மளுக்கு. அப்புறம் தானே மத்தது.
இல்ல இந்த பக்குவம் நெறைய பேருக்கு வேணும் அப்படின்னு தான் தோணுச்சு. இந்த நேர்காணல் பார்க்கிற நெறைய பேருக்கு இது ஒரு ஏன்னா
கண்டிப்பா. டெஃபினட்டா அது இருக்கணும். யாருக்கா இருந்தாலும். நம்ம பேசுறோம், பேசல, divorce, divorce இல்ல அப்படி கிடையாது. எதுவா இருந்தாலும் ஸ்ட்ரெய்ட் ஃபார்வர்டா இருக்கணும். That's the main thing. கரெக்ட்டுங்களா?
இல்ல கண்டிப்பா. பிள்ளைகளுடைய என்னென்ன விஷயங்கள பத்தி ரொம்ப டிஸ்கஸ் பண்ணுவீங்க? இப்ப அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய எதிர்காலம். <tsk> இப்ப ரெண் கடைசி பையன் வந்து டாக்டர் ஆவணும்னு சொன்னாங்க.
ஆமாமா. இவரு வந்து சின்னவருக்கு வந்து பெட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ம்.
மேல பார்த்தீங்கல்ல நீங்க அந்த பேரட் எல்லாம், டாகு இன்னொன்னு அது வேற.
வரும்போது கீழ இருந்தாங்க. நான் நான் கீழ டாக் பார்த்தேன் நானு.
இது நம்ம வீட்ல இருக்கிறது. அப்புறம் மேல வந்து ரெண்டு பெட்டு, பீகிள், அப்புறம் ஹாம்ஸ்டர் இதெல்லாம் வச்சிருந்தோம் நாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
எல்லாமே பெட்டு. அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு சின்னவருக்கு. நீங்க கீழ பார்த்தவரு கூட நாலு நாளைக்கு முன்னாடி தான் கூட்டு வந்தாரு அவரு.
அப்படியா?
கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டு போய். ஸோ அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. என் மேல அவ்ளோ பாசம் அவருக்கு. அதனால அவர் வந்து இப்போ நீட் பண்ண போறாரு. மே மாசம்.
நீங்களும் சரி, பிரபுதேவா சாரும் சரி ரொம்ப அத பத்திலாம் டிஸ்கஸ் பண்ணுவீங்க. அவங்களோட ஃபியூச்சர் என்ன?
ஆமா, ஆமா.
என்ன அவங்களுக்கு பண்ணலாம் ரெண்டு பேருக்குமே?
ஆமா. அவர் வந்து இப்ப என்னன்னா யுகேவா? யுஎஸ்ஆ அப்படி போலாம் அப்படின்ற ஒரு அவர் எங்க போணும் அப்படின்றது மட்டும் தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். மத்தபடி அவர் வந்து கிளம்புறாரு நெக்ஸ்ட் இயர் சின்னவரு.
அப்ராட் போறாரு அவரு.
ஆமா, அப்ராட் போறாரு. பெரியவர் ஒரு ஒன் இயர்க்குள்ள க- அவரும் ஒரு ஒன் இயர் போயிட்டு வருவார்.
ஓ! ஆக்டிங் சம்பந்தமா கோர்ஸ் படிக்கிறதுக்காக போறாரு.
ஆக்டிங் கோர்ஸ். ஆமா, ஆமா. கோர்ஸ் படிக்கிறதுக்காக அவர் போறாரு.
வந்ததுக்கு அப்புறம் லான்ச் பண்ணிடுவீங்க அப்படின்னா.
இவர் வந்து
அப்ப வெளிய வந்து தானே ஆவணும் நீங்க. பையன் போவீங்களா அப்பலாம் படம் ஆரம்பிக்கும்போது பூஜைக்கெல்லாம் போவீங்களா?
போனோம்னா போலாம்.
கண்டிப்பா போங்க. <laughs>
இல்ல, இல்ல போவேன். ஆக்சுவலி இந்த ஷோக்கே வந்து எனக்கு அப்போ வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால நான் போல.
இல்ல அந்த டான்ஸ் ஷோக்கே போயிருப்பீங்க நீங்க.
இல்லாட்டி போயிருப்பேன் நானு.
பிள்ளைகளுடைய விஷயங்கள தவிர்த்து வேற என்ன விஷயங்கள் நீங்க பேசுவீங்க ரெண்டு பேருமே? அப்படி பேசுறதா இருந்தா எதுவும் பேச மாட்டீங்க.
எதுவும் பேச மாட்டேன்.
பசங்களுக்குன்னா மட்டும் ரெண்டு பேரும் பேசுறது இருக்கு. இல்ல இப்ப அவர் சொன்ன மாரி இப்ப ராயன்ல எனக்கு அந்த பாட்டு புடிக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அது மாரி ஏதாவது அவர் பண்ண படங்களோ, இல்ல நடிச்ச படங்களோ அப்படி ஏதாவது பார்த்து சொல்லுவீங்களா?
இல்ல, அது எதுவுமே நான் டிஸ்கஸ் பண்ண மாட்டேன்.
இல்ல பார்த்துட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோ அப்படி ஏதாவது ஷேர் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்கிறேன்.
பண்ணதில்ல.
இந்த டான்ஸ் ஷோக்கு பார்த்துட்டு ஏதாவது சொன்னீங்களா? இந்த டான்ஸ் ஷோ பார்த்துட்டு ரிஷிய நீங்க ஆஃப் கோர்ஸ் பார்த்துட்டு எல்லாம் பண்ணி போ முடியல உங்களால சொல்லல.
ரிஷி கிட்ட கூட நான் ஒண்ணும் பேசல.
ஏன்னா, நாங்க அந்த அளவுக்கு எக்ஸ்போஸ் பண்ண மாட்டோம். இது இப்படி அப்படின்றது.
ம்.
ஆஸ் அ மதர் நல்லாருக்கு. அவ்வளோதான். ஆஸ் அ ஃபாதர் நல்லாருக்கு. பூஸ்டப் பண்றாங்க அவங்க. அந்த மாரி தான். வேற ஒண்ணும் பெரிய இது கிடையாது.
பசங்களுக்கு நீங்க சமைக்கிறதுல ரொம்ப புடிச்சது என்ன?
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணியா?
பெரியவருக்கு மட்டன் பிரியாணி.
பிரபுதேவா சாருக்கு அப்படி நீங்க உங்களோட சமையல்.
அவர் நான்வெஜ் சாப்பிட மாட்டாரு.
இல்ல உங்க சமையல் அப்படி சாப்பிடுறது தானே?
சாம்பார், உருளைக்கிழங்கு, அப்பளம்.
சாம்பார் தான். இல்ல.
அதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பசங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு சிக்கன், ஒருத்தருக்கு மட்டன்.
ஒருத்தருக்கு மட்டன். ஏன்னா இவருக்கு அது பிடிக்காது, அவருக்கு இது பிடிக்காது. அந்த மாரி. ஸோ ரெண்டு பேரும் சமைப்பாங்க.
கத்து குடுத்துட்டீங்க சமையல.
கத்து குடுத்துட்டேன். ரெண்டு பிள்ளைங்களும் சமைப்பாங்க.
இது
பாப்பா எனக்கு கால் வலிக்குது, கை வலிக்குது, சமைக்க முடியல அப்படின்னா, ரெண்டு பேரும் சமைச்சிடுவாங்க.
இல்ல இப்ப நீங்க ரெண்டா ஐ மீன் கடைசி பையன் வந்து அவருக்கு பதினேழு வயசு தான் ஆகுதுன்னு சொன்னீங்க. சமைப்பாரா?
அவரு சூப்பரா சமைப்பாரு.
ஓ!
பூவா மட்டும் வடிக்க தெரியாது. எனக்கே தெரியாது அது.
எலக்ட்ரிக் குக்கர்லாம் வந்துருச்சே. அதான் அதுக்கப்புறம் ஓ!
அது பிடிக்காது எனக்கு.
அப்படியா? கஞ்சி வடிகட்டி தான் அப்படிதான்.
வடிக்கிற பூவா தான். ஆமா.
ஆ.
அதுதான். அவரு சிக்கன், மட்டனு எல்லாம் சைனீஸ் ஐட்டம் நல்லா பண்ணுவாரு.
இல்ல ரொம்ப சின்ன வயசுல சமையல் வந்து அவ்வளோ ஈஸியா பொதுவா அம்மாக்கள் முதல்ல பசங்கள கிச்சனுக்கு விட மாட்டாங்களே.
அது வந்து இன்ட்ரெஸ்ட் வரணும்.
ஆ எது எப்படி அது இன்ட்ரெஸ்ட் வந்து அம்மாவோட சமையல் சாப்பிட்டு சாப்பிட்டா? இல்ல எப்படி?
நான் சமைக்கும்போது என் கூட வந்து வந்து பழக்கமாயிடுச்சு அவங்களுக்கு.
ஓ! கிச்சன்லயே இருப்பாங்க வந்து பசங்க.
கிச்சன்ல வந்து லீவுனா சாட்டர்டே, சண்டேஸ் அவங்கள சமைக்க விட்டுருவோம், பண்ணுவாங்க. இப்பதான் பெரியவர் சமைக்கிறது இல்ல. சின்னவர் ஒரு ம- ஒரு ஃபோர் டேஸ் பேக் கூட கேக் பண்ணாரு.
இதுவும் உண்டு. பேக்கிங்கும் பண்றது உண்டு.
பேக்கிங் ரொம்ப பண்ணுவார்.
அவங்க சமையல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன?
ஐயோ!
இப்ப பெரிய பையனுக்கு இப்ப இப்ப ரிஷி அவரோட சமையல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
எனக்கு வந்து அவன் பண்ற சிக்கன் தொக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ!
சின்னவர் வந்து நூடுல் பண்ணுவாரு. அது அது எக்கெல்லாம் போட்டு புல்சை சொல்லுவோம்ல, அது போட்டு அப்படியே கொண்டாந்து குடுப்பாரு எனக்கு.
ஆ தெரியும், தெரியும். ஆமா. ஆஹா! ஆஹா! குடுத்து வச்சவங்க.
<laughs> ஆமா.
இல்ல பொதுவா
பாப்பா அம்மாக்கு பசிக்குதுடி, இது கொஞ்சம் பண்ணி குடுடின்னா குடுத்துருவாரு.
ஓ!
சின்னவரு.
அப்பாக்கு என்னைக்கு சமைச்சு குடுத்துருக்காங்களா அப்படி என்னைக்காவது கொண்டு போயிருக்காங்களா? இப்ப மீட் பண்ண போறாங்க.
அது எனக்கு தெரியல.
அத பத்தி நீங்க பேசினதே கிடையாது இதுவரைக்கும்.
கால் கையெல்லாம் அமுத்தி விடுவாங்க அப்பாக்கு. அம்மாக்கு ரெண்டு பேருக்குமே முடியல அப்படின்னா பண்ணுவாங்க. ஆனா அவங்க சமைச்சு ஞாபகம் இல்ல.
கொண்டு போனதா ஞாபகம் இல்ல.
எனக்கு தெரியல.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் உங்க லைஃப்ல நீங்க பண்ணணும்னு ஆசைப்படுற விஷயம் தான் இது. இப்ப நீங்க சொன்னீங்க திருப்பி cinema க்கு வர இன்ட்ரெஸ்ட் இல்ல.
குக்கிங்.
குக்கிங் தான். நீங்க ஒரு ஷோ பண்ணலாமே அப்படின்னா, ஏதாவது ஏதாவது யூடியூப்
அதுதான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு டெஃபினட்டா.
அப்ப சீக்கிரம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா. ஆசை இருக்கு பண்ணணும்னு இருக்கு உங்களுக்கு. ஒரு YouTubeல அந்த மாதிரி நம்ம ஒரு சேனல் ஆரம்பிச்சு ரம்லத்ஸ் கிச்சன் அந்த மாதிரி இல்ல நல்லா தான் இருக்கும்.
குக்கிங். ரம்மு கிச்சன்.
ரம்மு கிச்சன்.
என் பேர் தெரியும்ல உங்களுக்கு.
ஆமா.
எங்க வீட்ல வந்து என்ன வந்து ரம்மு தான் கூப்பிடுவாங்க.
ஓகே.
ஸோ அப்புறம் தான் நான் கெசட்ல என் நேம் சேஞ்ச் பண்ணேன்.
ம், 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 ம்.
கன்வெர்ட் ஆயிட்டு தமிழ்ல.
அதான், அதான்.
So you know that.
Oh time.
Sir Rammu's kitchen idea இருக்கு பாருங்க.
Rammu's kitchen.
டைட்டில்லாம் வச்சாச்சு. இப்ப எப்ப எப்ப தொடங்க போறீங்க?
<laughs> எப்போ வச்சுட்டேன்.
ஆ.
ஆனா இன்னும் தொடங்கல.
சீக்கிரம் ஆரம்பிச்சிருங்க, அவ்வளவுதான்.
இல்ல பண்ணணும், பண்ணணும்.
ஏன்னா அஃப்கோர்ஸ் அடிக்க வந்து அவ்வளோ விஷயங்கள் எல்லாருமே இண்டிபெண்டா அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்யறாங்க. நம்ம யூடியூப்ல பாக்குறோம். அந்த மாதிரி இப்ப நீங்க நீங்களும் வந்தீங்கன்னா மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்களா உங்களை பாக்குறதுக்கு.
நான் அதுதான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுவே வந்து ஃபர்ஸ்ட் டைம் தொடக்கம்.
இது ஒரு தொடக்கம்.
ஸோ முடிவு நம்ம கையில வச்சுக்கலாம்.
வெகு விரைவில் எதிர்பார்க்கலாம் எதிர்பார்க்கலாம் ரம்மூஸ் கிச்சன்.
வெகு விரைவில் <laughs> பார்க்கலாம். ரம்மூஸ் கிச்சன். இல்ல ஒரு ஐடியா இருக்கு. ஏன்னா பாப்பாங்களும் நல்லா சமைப்பாங்க.
Super super.
அவங்க ரெண்டு பேருமே. சரி ஏதாவது ஒரு ரெசிபி ஒண்ணு பண்ணுவார்ல. சின்னவர் ரொம் அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. பெரியவர் இப்போ வந்து பிஸியா இருக்காரு. டான்ஸு அது இது அப்படின்ட்டு. அவரு டைட் ஷெட்யூல்ல இருக்காரு அவரு. சின்னவர் வந்து ஸ்கூல் போயிட்டு வந்தாருன்னா, என் கூட தான் அரட்டை கச்சேரி. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தோன்னா நீங்களாம் அவ்வளோதான்.
காலி. அது நல்லா இருக்குமே, அம்மா புள்ள காம்பினேஷன்ல கிச்சனை வச்சு அந்த மாதிரி பண்றது. அந்த மாதிரி ஷோ பண்ணுங்க, ஆரம்பிங்க.
அவர் என்ன கிச்சன்லேயே விட மாட்டாரு.
அவர் போயிட்டாருன்னா டேக் ஓவர் பண்றாரு.
சின்னவர் அவர் போயிட்டாருன்னா நம்மளாம் உள்ள போகக்கூடாது. அவர் மட்டும் பண்ணிடுவார். So okay let him go. அல்ல. ஸோ அதனால பிரச்சனை இல்லை நம்மளுக்கு. ரொம்ப பசிக்குதுன்னா யார்கிட்டயும் போய் நம்ம வந்து சாப்பாடு பண்ணி கொடுங்கன்னு கேட்க வேண்டியதில்லை. பிள்ளைங்கள சமைச்சு கொடுத்துருவாங்க. That's it.
தொல்லை இல்லாத ஒரு வீடா இருக்கு.
ஆமா.
உங்களுடைய நேரத்துக்கு நன்றி, முதல்ல பதில்களுக்கு நன்றி. ஏன்னா இது வந்து முதல் தடவையா ஒரு வீடியோ பதிவுல வந்து உங்களோட நேர்காணல் இது. விகடனுக்காக நீங்க சம்மதிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
பாக்குற அத்தனை பேருக்கும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் உங்களை திரும்பி பாக்குறதுக்கு.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி. நன்றி, நன்றி, நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி மேம், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.